Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளோட DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான இந்த மழைக்கு இதமான காரசாரமான நண்டு சூப்பு தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நண்டை வச்சு சூப்பரான டேஸ்டியாக வந்து சூப்பு செய்யலாம். இந்த சூப்பு பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுனால சளி, இருமல் எல்லாமே வந்து நம்மளை விட்டு ஓடியே போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்டியான இந்த நண்டு சூப்பை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி சாரி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன். இந்த நண்டு சூப்பு செய்யும்போது வந்து சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது கூடயே பார்த்தீங்கன்னா 4 பூண்டு சேர்த்து வச்சுருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு துண்டு இஞ்சி, இதுக்கு தேவையான அளவு வந்து சீரகம், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது காரம் பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து மிளகோட காரம் மட்டும்தான் இதுக்கு தேவை. அதனால் கொஞ்சம் மிளகு வந்து கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே வந்து நான் நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது நண்டை வந்து க்ளீன் பண்ணி அதை கால் பகுதியை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி இடிச்சுக்கலாம். லைட்டாக வந்து உடச்சி விட்டு கொடுக்கலாம். அப்போ தான் வந்து சூப்பு செய்யும்போது அதில் உள்ள சாறு எல்லாமே வந்து நல்லா வந்து இறங்கி வரும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு வந்து நான் எல்லா நண்டையும் வந்து உடச்சி வச்சுக்கிட்டேன். இப்போது வந்து ஒரு குக்கர் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம ஏற்கனவே வந்து மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதாவது அந்த வெங்காயம், பூண்டு, மிளகோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், இப்போ பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போது நம்ம தட்டி வச்சுக்கக்கூடிய நண்டை வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடயே பார்த்தீங்கன்னா நான் 4 மீடியம் சைஸ் வந்து தக்காளி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் நறுக்கி நான் சேர்த்துக்கிறேன். இது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பரான டேஸ்டியான வந்து சுவையான நண்டு சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூடயே வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கூடயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொத்தமல்லி நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சூடாக வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து செஞ்சு கொடுத்தோம்னா சளி வந்து கண்டிப்பாக இருக்காது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் போட்டுக்க எல்லா நண்டுமே வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குன்ட்டு. இதை அப்படியே வந்து நான் வேறு பவுலுக்கு வந்து மாற்றி காமிக்கிறேன்.
கண்டிப்பாக அது இது ஒரு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு வந்து சலதோஷம் அதிகமாக பிடிச்சிருந்துச்சு, சளியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றிட்டேன். பாருங்கள், சூப்பரான சுவையான நண்டு சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட DK Lifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.